ஜோதிடத்தில் பரிகாரங்கள் இருக்கா இல்லையான்னு மிகப்பெரிய பட்டிமன்றமே போயிட்டுருக்கு. அதற்கு நிறைய நம்ம எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கோம். ராமாயணத்தில் இறைவனே இறங்கி வந்து இந்த பூமியில் பிறந்தா கூட பரிகாரம் செய்து தான் பிறந்தான். அதுவும் யாருன்னு கேளுங்க. அவருடைய அப்பா தசரதர் வந்து பரிகாரம் செஞ்சோ புத்திரகாமேஷ்டி யாகம் செஞ்சோ குழந்தை பிறக்கல. அவருடைய மருமகன் ரிஷி சிருங்கர், அவருக்கு ஒரு பெண் இருக்கா, சாந்தா அப்படின்னு. அவங்களுடைய புருஷன் தான் ரிஷ்யசிருங்கர், தசரதனுடைய மருமகன். அவர் தன்னுடைய மாமனாருக்கு ஆண் வாரிசு இல்லையேன்னு சொல்லிட்டு புத்திர காமேஷ்டி யாகம் செஞ்சு அதன் வழியாக பிறந்தவர் தான் ராமர், அவருடைய சகோதரர்கள் எல்லாமே. ஆகவே அந்த பரிகாரங்கள் தான் அவங்களுக்கு குழந்தையாக பிறக்கு. அதுவே வந்து நமக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. இதை எல்லாத்த விட குருமுகமாக குருவுக்கு வந்து அந்த யாகங்கள் ஹோமங்கள் செய்வதற்கு அவங்க எல்லாம் ரொம்ப விரோதமாக இருக்காங்க, அதை செய்ய விட மாட்டேன்றாங்கன்னு சொல்லி சத்துருக்களை அழித்து வர்ற வழியில் அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள், ராமனுக்கேற்ற சீதை இதுதான் அப்படின்னு சுட்டி காட்டிய அந்த பெண்ணைத்தான் ராமன் திருமணம் செய்தார். இதை எல்லாத்த விட அவருடைய பாதுகைகள் நாட்டை ஆண்டன, பாதங்கள் காட்டை ஆண்டன. ஏன்னா எந்த ஒரு இடத்துல விலங்குகள் அதிகமாக போய் தொல்லை அதிகமாக இருக்கோ அந்த ஊர் அரசன் போய் அந்த விலங்குகளை அழிக்கணும், அதற்காக காட்டுக்கு போகணும். அதே மாதிரி தான் ராவணனை வந்து வதம் செய்யறதுக்கு எவ்வளவுதான் மந்திரங்கள் சொன்னாலும் யாகங்கள் ஹோமங்கள் செய்தாலும் பண்ண முடியல. நிகும்பலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மலையில அவன் தவம் இருந்து தவ வலிமையில வெல்ல முடியல. அப்ப குருமுனி தமிழ் முனி அங்க வந்து அவர் சொல்லி கொடுத்தது தான் ஆதித்ய ஹிருதயம், அந்த சூரிய மந்திரம். அந்த சூரிய மந்திரத்தை ஜெபிச்சு ஆதித்ய ஹிருதயம் சொன்ன பிறகுதான் அவனுடைய அந்த நிகும்பலை அப்படிங்கிற மலையில செய்யக்கூடிய அந்த யாக குண்டம் வெடிச்சிருது. யாரால் அந்த யாக குண்டம் தடைப்படுகிறதோ அவர்களால் அவனுக்கு மரணங்கிறது ஒரு சின்ன ரகசியம். அதை தான் குருமுனி அவனுக்கு கற்றுக் கொடுத்தார், ராமன் வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு குருமார்கள் வந்து அங்கே விஸ்வாமித்திரர், வசிஷ்டர் அப்படின்னு வந்து ஒவ்வொருத்தரும் இவருக்கு பரிகாரங்கள் சொல்லி இவர் ராமாயணத்தில் ஜெயிக்கிறார். அவருடைய பிறப்புல இருந்து அவருடைய வாழ்க்கை முழுவதுமே இதையெல்லாம் முடிச்சுட்டு பட்டாபிஷேகத்துக்கு மறுபடியும் ராமேஸ்வரம் வரும்போது அவருடைய தோஷம் நிவர்த்தி பெறணும். ஏன்னா போரில் வந்து நிறைய பேர் இறந்துருப்பாங்க. அங்கே ராமநாத சுவாமிக்கு யாகம் செய்கிறார். SUBSCRIBE பண்ணுங்க, பேசுவோம்.